செவ்வாய் நீச்சமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்?
செவ்வாய் நீச்சம் பெற்றவங்க வந்து தலையில காயம்படாம பார்க்கணும். தாயவோ தந்தையோ பிரிஞ்சு வாழ்ந்தேன்னா செவ்வாய் நீச்சம். நீச்ச செவ்வாய் ஜாதகருக்கு உடம்பில் ஒரு சர்ஜரி உண்டு.
ம்.
செவ்வாயுடைய காரகத்துவங்களில் இவருக்கு ஒரு ஒரு பாதிப்புன்னு ஒன்று சந்திப்பார். இந்த நீச்சம் பெற்ற ஒரு செவ்வாய் மேசலக்கணத்தில் பிறந்தவருக்கு செவ்வாய் நீச்சம் பெற்றால் அது யோகம். கடகலக்கணத்துக்கு செவ்வாய் நீச்சம் பெறுவது என்ன செய்யும்னா, முதல் தொழில்
தனுசு லக்னத்துக்கு ம்.
குழந்தைகளால் கவலை இருக்கும். இந்த லக்கணத்துக்கு செவ்வாய் நீச்சம் பெற்றாலும் அந்த லக்கணப்படி அது அஞ்சாம் இடத்துல போய் நீச்சம், அந்த இடம் அவரை தூக்கி விடும்.
ம். இப்போ செவ்வாய் நீச்சமாயிருச்சு, நீங்கள் சொன்ன இத்தனை பலன் நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், அது பலப்படுத்தணும், அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்?
வசதியான உங்களுக்கு செவ்வாய் நீச்சம், எனக்கு விரையம் வரக்கூடாதுன்னா,
செவ்வாய் நீச்சத்துக்கும் செவ்வாய் தோஷத்துக்கும் அது சம்மந்தம் இருக்கா அண்ணாச்சி?
அதாவது செவ்வாய் தோஷங்கிறது ரெண்டு நாலு.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
ஐயா வணக்கம், ஐயா வணக்கம், ஐயா வணக்கம்.
நம்ம நீச்சபங்க ராஜயோகத்தை பற்றி பேசுறோம் அண்ணாச்சி. இப்போ ஒரு கிரகம் நீச்சமாச்சுன்னா என்னென்ன விஷயங்கள் அந்த ஜாதகருக்கு பண்ணுங்கிறத பேசுவோம். முதல்ல செவ்வாயிலேருந்து ஆரம்பிச்சிடும் அண்ணாச்சி. செவ்வாய் நீச்சமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்?
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் செவ்வாயை சொல்லியிருக்கீங்க.
ம்.
இப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றால் பொதுவாக என்ன இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும்.
ம். ம். ஆமாம்.
பொதுவாக என்ன இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
செவ்வாய் நீச்சம்னா நல்லா பாருங்க சார், இவங்களுடைய ஜாதகருக்கு மட்டும் இல்லை, அவங்களுடைய ரிலேட்டிவ்க்கோ ஒரு மனம் சார்ந்த பிரச்சனை, திருமணம் லேட்டு, அல்லது ஒரு ஆளுக்கு கல்யாண வாழ்க்கை சரியில்லை அப்படிங்கிறத சொல்லும்.
சார்ந்தவர்கள். ம். ம். ம்.
யாருக்காவது ஒரு கல்யாணம் ஆகி ஒரு சேர்ந்தே வாழலை சார் அப்படின்னா அது சொல்லும். எனக்கு செவ்வாய் நீச்சம், எங்கள் என்ன என்ன அக்காவுக்கு மேரேஜ் இப்போ ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இல்லை இப்படின்னு அது திருமண வாழ்க்கை சரியில்லாததை சொல்லும்.
ம். ம். ம்.
யாராவது ஒருத்தங்க ரெண்டு கல்யாணம் முடிச்சதையும் சொல்லும்.
ம்.
ஒரு ஆள் கல்யாணம் ஆகாமல் இருக்கும், இன்னொரு ஆளுக்கு ஒரு ஆள் ரெண்டு அப்படிங்கிறத சொல்லும். பற்கள் சார்ந்த தொந்தரவு இருக்கும்.
ம்.
என்ன இருக்கும்?
பற்கள் சார்ந்த தொந்தரவு.
பற்கள் சார்ந்த தொந்தரவு இருக்கும். மனசுக்கு பிடித்த மனை இல்லை, நான் இருக்கிற வீடு வந்து எனக்கு சிறப்பாக இல்லை, என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையலை, ரொம்ப தாமதமாக தான் ஒரு வீடு வாங்கினேங்கிறதையும் சொல்லும்.
ம். ம். ம்.
முதல் பூமி விரயமாயிரும்.
ம்.
முத வாங்கின இடம் செவ்வாய் கெட்டு போச்சுன்னா அது சாத்தியப்படாது. உறவுகளோட இணக்கம் இருக்காது.
ம். அது எந்த உறவுனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப் எதுனாலும் சரி. ம்.
எனக்கு வந்து பாருங்க, கூட பிறந்த சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பி உறவுகள்ங்கிற விஷயத்துல ஒரு கசப்பு இருக்கும். சிலருக்கு ரத்தத்துல கிருமி இருக்கும்பாங்க.
ம்.
ரத்தத்துல எனக்கு கொஞ்சம் கிருமி இருக்கு சார் அப்படின்னு சொல்றதும் இருக்கும். செவ்வாங்கிறவன் சிரசு ரச்சு, ரச்சில சிரசு, தலைக்காயம் பாருங்க.
ம்.
செவ்வாய் நீச்சம் பெற்றவங்க வந்து தலையில காயம்படாம பார்க்கணும். அல்லது அந்த குடும்பத்துல ஒருவருக்கு தலைக்காயம் இருந்துச்சா, தலையில சர்ஜரி பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா தலைக்காயம்.
ம். ம்.
நீச்ச செவ்வாய் ஜாதகருக்கு உடம்பில் ஒரு சர்ஜரி உண்டுங்குது.
ம்.
ஒரு சர்ஜரி பண்ண சார், அப்படின்னாலும் நீச்ச செவ்வாய்.
இந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணால் அது நீச்ச செவ்வாயில் எடுத்துக்கலாமா அண்ணாச்சி?
ஆமா, ம் ம் அது நீச்ச செவ்வாய்.
ஆ.
நல்லா கவனிச்சுக்கணும். இந்த நீச்ச செவ்வாய் என்னென்னலாம் சொல்லுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
செவ்வாய் நீச்சம்னா இதெல்லாம் காமிக்கும்.
ம்.
உடனே அதை வச்சு நீங்கள் எல்லாத்துக்கும் நம்ம பயந்துடக்கூடாது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு விழுந்து கட்டாமலே விட்டுருவாங்க.
ம்.
ஒரு பல்லு உடஞ்சி ஒரு அரைகுறை பல்லாக இருக்கும், அதுக்கு அந்த செவ்வாய், அதுக்கும் அந்த செவ்வாய் நல்லா பார்த்துக்கணும்.
ம். ம்.
இப்போ இந்த செவ்வாய் நீச்சமானவங்க வந்து பாருங்க, வெளியூரில் போய் இடம் வாங்குனீங்களான்னா ஆமாம்பாங்க.
ம்.
பிறந்த ஊரில் ஒரு இடம் வீடு கட்டி சும்மாவே கிடக்கு சார்னா ஆமாம்பாங்க. இவ பிறந்து வளர்ந்த வீட்டில் ஒரு இடம் சும்மாவே கிடக்காம. தாயவோ தந்தையோ பிரிஞ்சு வாழ்ந்தியான்னா செவ்வாய் நீச்சம்.
ம்.
கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு வந்தியா செவ்வாய் நீச்சம். கஷ்டப்பட்டு உயர வந்தேன், கீழே போய் மேலே வந்தேன், அல்லது நல்லா இருந்து கொஞ்சம் இடையில கஷ்டப்பட்டேன்.
ம்.
ஏன்னா செவ்வாய் ஒன்றாம் இடத்துக்குரியவர், காலப்புருஷத்தில் ஒன்றாம் இடத்துக்குரியவர், அவர் அதிபதி.
ஆமாம். ம். மேஷத்துக்கு அவர் அதிபதி. ம்.
நான் வந்து ஒரு நல்ல பதவியிலிருந்து டீப்புறம் ஆயிட்டேன், குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலை பார்த்தேன், குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இருக்கும்.
சம்பளத்துக்கு.
ஒரு தடவை ஒரு பூமி மணினால ஏமாற்றம் வரும், அடுத்து அதே மாதிரி பூமி மணினால பெரிய அளவும் ஆக்கி விட்டுரும்.
ம். ம்.
எல்லாமே பாதிப்புங்கிறது ஒரு வாட்டி தான்.
ம்.
பாதிப்புங்கிறது இன்சூரன்ஸ் போட்டு அதை கட்ட முடியல, அல்லது இன்சூரன்ஸ் போட முடியல, ஒரு சர்ஜரி வந்துச்சு, அல்லது ஒரு விபத்து வந்துச்சு, ஒரு தடவை எலக்ட்ரிக் ஷாக் இதாயிருச்சு.
ஒரு வாட்டி தான்.
எனக்கு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மின்சாரம் ஒரு பிரச்சனையாகவே இருக்கும்.
ம்.
எனக்கு எந்நேரமும் மின்சார பிரச்சனை இருக்குது, டிரான்ஸ்ஃபாரம் எனக்கு சப்போர்ட் பண்ணலை, பெரிய இயந்திரத்தை வச்சு அந்த இயந்திரம் எனக்கு ஒர்க் ஆகலை. செவ்வாயுடைய காரகத்துவங்களில் இவருக்கு ஒரு ஒரு பாதிப்புன்னு ஒன்று சந்திப்பார் இந்த செவ்வாய் நீச்சத்துக்கு.
ம். ம்.
அது மட்டும்தான், ஒரே டைம் தான், ரெண்டு டைம் தான்.
ம். ஒரே டைம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல நாலு வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, அப்பார்ட்மெண்ட்ல குடியிருக்கிறது, இங்கேருந்து ஒரே இடத்துல அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் வாங்குறதெல்லாம் நீச்ச செவ்வாய்க்கு உண்டு.
ம். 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 ம்.
பெரிய வீடு கட்டி உட்காந்துருக்கேன் சார், ஒரே இடத்துல நாலு ஏக்கர் இருக்கு, அது நீச்ச செவ்வாய்க்கு உண்டு. என்ன உண்டு?
நீச்ச செவ்வாய்க்கு உண்டு.
உண்டு.
ம்.
இந்த நீச்சம் பெற்ற ஒரு செவ்வாய் வாழ்க்கையில ஒரு தடவை இவரை டீப்ரமோட் ஆக்கி அப்புறம் மறுபடியும் தூக்கி உயர கொண்டு வந்துடும்.
ம்.
அதுல எந்த மாற்றமும் இருக்காது, எந்த மாற்றமும் இருக்காது.
ம். ம்.
இவ்வளவுதான்.
ம்.
அப்ப மேசலக்கணமாக இருந்தவங்களுக்கு, மேசலக்கணத்தில் பிறந்தவருக்கு செவ்வாய் நீச்சம் பெற்றால் அது யோகம், நீச்சபங்க ராஜயோகம் வந்துடும்.
ம். ரிஷப லக்னத்துக்கு என்னாச்சு?
நல்லா பாருங்க. ரிஷபலக்கணத்துக்காரங்களுக்கு செவ்வாய் நீச்சம் பெறுவது என்ன அப்படின்னா, மனைவியாலோ அல்லது கூட்டாளியாலோ ஒரு தடவை விரயம் வரும்.
ம். ம்.
நல்லா பார்த்துக்க, மனைவியாலோ அல்லது கூட்டாளியாலோ ஒரு தடவை விரயம் வரும்.
ம்.
திருமணத்துக்கு அப்புறம் ஒரு விரயத்தை சந்திப்பார், அவ்வளவுதான்.
ம்.
ஆனா அவர் பன்னெண்டு கூடியவரா நீச்சம் பெறதுனால அந்த கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் போல ஒரு யோகத்தை கொடுத்துரும்.
நிச்சயமா அண்ணாச்சி. மிதுனத்துக்கு?
மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் நீச்சமான பிரமாதம்.
ம்.
மிதுன லக்கணத்துக்கு அவன் ஆறாம் அதிபதியாக செவ்வாய் நீசம் பெறுறது சூப்பர். கடகலக்கணத்துக்கு செவ்வாய் நீசம் பெறுவது என்ன செய்யும்னா முதல் தொழில் அப்படிங்கிறத மாற்றி அமைக்க சொல்லும்.
ம்.
பூர்வீகத்தை விட்டு இடம் மாதிரி பெரிய ஆளாயிருவார்.
நிச்சயமா. சிம்மத்துக்கு என்னாச்சு?
சிம்மத்துக்கு செவ்வாய் நீசம் பெறுவதும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் யோகம், ஐம்பது பர்சன்ட் மைனஸ்.
ம்.
தந்தைங்கிற உறவுல அது என்னன்னா ஒரு சிரமத்தை கொடுக்கும். தந்தைங்கிற உறவுல ஒரு சிரமத்தை கொடுக்கும், போராடி உயர வர வைக்கும்.
ம்.
ஆனால் பெரிய பெரிய பாதகத்திலிருந்து காப்பாற்றிடும்.
ம். ம். ம்.
பாதகாதிபதி நீச்சம், என்னைக்கும் பாதகாதிபதி பலப்படக்கூடாது.
ம்.
கன்னியா லக்னத்துக்கு செவ்வாய் நீச்சம் பெறுறது வெரி வெரி பெஸ்ட், ராஜயோகம்.
சூப்பர்.
கன்னியா லக்னத்துக்கு செவ்வாய் நீச்சப்பட்டவங்களுக்கு ராஜயோகம்.
ம். துலாமுக்கு என்னாச்சு?
துலாமுக்கு செவ்வாய் நீச்சம் பெறுவதும் நல்லது. ஏன்னா அவர் ரெண்டு ஏழு கூடிய மாரகாதிபதி, பொருளாதார இழப்பு தரும்.
ம்.
துலா லக்னத்துக்கு திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன ட்ரபுள் இருக்கும், லேட் மேரேஜை கூட கொடுத்துரும்.
ம்.
ஆனால் துலா லக்னத்துக்கு செவ்வாய் பாதிப்பதுங்கிறது நல்லது.
ம்.
துலா லக்னத்துக்கு செவ்வாய் பலம் பெறும் பொழுது அந்த திசைகள், அது உட்கார்ந்த வீட்டுக்காரன் திசையெல்லாம் வராமல் இருந்தால் நல்லது.
ம். ம். விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் நீச்சமாயிருச்சுன்னா என்னாச்சு?
விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் நீசம் பெறுவது லக்னாதிபதியை நீசம் பெறாரா, அப்போ உறவுகளை பிரிந்து வெளியூர்ல போய் முன்னேறினேன், சொந்தக்காரங்களை பிரிஞ்சுட்டேன்னு சொல்லக்கூடியது வரும்.
ம். ம்.
வாழ்க்கையில இவர் ஆரம்ப காலத்துல சில ஒரு குறிப்பிட்ட கால வறுமையை சந்திப்பார். இது விருச்சிக லக்னத்திற்கு செவ்வாய் நீசம் பெறுவது அப்படிங்கிறது ஒரு fifty percent minus, fifty percent யோகம்.
ம்.
ஏன்னா பாவியின் வீட்டிலிருந்து பாவி நீசம் பெறுவது நல்லது.
ம்.
அந்த நீசம் பெறக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம், பாதகஸ்தானமா இருக்கு, ஆனாலும் அது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறனால பாதி அதுல மைனஸும் பிளஸும் கலந்ததாக இருக்கும், பெரும் பாதிப்பு தராது.
ம். நிச்சயமா நிச்சயமா அண்ணாச்சி. தனுசு லக்னத்துக்கு செவ்வாய் நீச்சமாயிருச்சுன்னா?
தனுசு லக்னத்துக்கு செவ்வாய் நீசம் பெற்று விட்டால் பூர்வீகத்தை விட்டு வெளியே செல்வார்.
ம்.
குழந்தைகளால் கவலை இருக்கும், குழந்தைகளால் விபரீத ராஜயோகம் பெறுவார்.
கவலை இருக்கும். ம். சூப்பர் அண்ணாச்சி. மகர லக்னத்துக்கு செவ்வாய் நீச்சமாயிருச்சுன்னா?
மக மகர லக்னத்துக்கு செவ்வாய் நீசம் பெறுவது பாதகாதிபதியாக நீசம் பெறுவதால் பெரும் அதிர்ஷ்டக்காரராக இருப்பார்.
ம்.
சிறு வயதில் ஆரோக்கிய குறைவு இருக்கும், அல்லது திருமண வாழ்விலே சில தடைகள் இருக்கும்.
ம்.
ஆனால் யோகத்தை அதிர்ஷ்டத்தை குறைக்காது.
சூப்பர் அண்ணாச்சி.
ஆமா, ஏன்னு கேட்டீங்கன்னா பாதகாதிபதி ஏழாம் இடத்துல போய் நீச்சமாயிருவார்.
ம். ஆமா, புரியுது.
ஆமா, எந்த ஒரு இதுவும் வராது.
ம்.
இந்த லக்னத்துக்கெல்லாம் அது டாப்பா இருக்கும்.
ம். Super super. கும்பத்துக்கு?
கும்பலக்கணத்திற்கு செவ்வாய் நீசம் பெற்றால் முதல் தொழில் மாற்றி அமைக்கப்படும்.
ம்.
இந்த தவசம் கொடுக்க தர்ப்பணம் கொடுக்கங்கிறதுல கொஞ்சம் சில தடைகள் வரும். இவங்க தொழிலுக்காக ஊர் ஊரா இடம் மாறிக்கிட்டே இருக்கிறது நல்லது.
ம்.
எங்க ஜீவனத்துக்காக இடம் மாறுறேன், வேலைக்காக இடம் மாறுறேன் அப்படிங்கிறது நல்லது. ஆனால் இந்த லக்கணத்திற்கு செவ்வாய் நீசம் பெறுவது பொதுவாக சிறந்ததே.
ம்.
இவர்களுக்கும் குழந்தைகளால் கவலை உண்டு.
ம்.
ஏன்னா பத்தாம் இடம் கர்மபுத்திரம்,
ம். புரியுது.
ரைட்டா?
ம். ம்.
அது ஒரு சின்ன கவலை இருக்கும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி யோகத்தை குறைக்காது, பதவி அந்தஸ்தை குறைக்காது.
ம். ம். சில பேர் இந்த ஊர் ஊரா போய் புடவை விற்கிறது, இந்த சீசன் டயத்துல பிசினஸ் பண்றது.
சுத்திக்கிட்டே வருவாங்க சார்.
ஆமா, நல்லா பிசினஸ் பண்ணுவாங்க.
ஆமா, நிலையா ஒரு இடத்துல இருக்கக்கூடாது. ஏன்னா மூணு கூடையவனே பத்து கூடையவன், மூணாம் பாதி ஆதிபத்திய மாரகாதிபதி சுத்திக்கிட்டே வர்றது நல்லது.
நிச்சயமா. இந்த ட்ரேட் சென்டர்லாம் போய் புடவை வித்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்
ஊர் ஊரா போய் ட்ரேட் சென்டர்ல இந்த ஃபங்க்ஷன் நடக்கப்பெல்லாம் புடவை விற்பாங்க. அவங்கெல்லாம் செவ்வாய் நீச்சமா இருக்கும்.
ஆமா, இப்ப கும்பலக்கணத்துக்கு செவ்வாய் நீசமானா உறவுகளால ஒரு கசப்பு இருக்கும்.
ம்.
ஆரம்பத்தில் இஎன்டி பிரச்சனை இருக்கும், சிறு வயசுல சில தொந்தரவுகள் இருக்கும், தொழிலுக்காக இடம் மாறிக்கிட்டு இருப்பாங்க, இது மட்டும்தான். ஆனால் யோகத்தை குறைக்காது.
நிச்சயமா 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 நிச்சயம்.
நீசப்படுறது நல்லது.
மீன லக்னத்துக்கு செவ்வாய் நீச்சமாயிடுச்சுன்னா
மீன லக்னத்துக்கு செவ்வாய் நீச்சம் பெற்று விட்டால் இவர் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா சார், தந்தையை பிரிந்து வாழ்ந்தவர், தந்தை உறவுகள் அவ்வளவு சிறப்பில்லை, அல்லது தந்தைக்கு சில சிரமங்கள் தந்துவிடும்.
ம்
அப்ப இந்த செவ்வாய் தசையோ அல்லது செவ்வாய் உட்கார்ந்த வீட்டுக்காரன் தசையோ வராமல் இருந்தா நல்லது.
ம்
பொருளாதாரத்தில் ஒரு பின்னடைவை சந்தித்து மீண்டும் உயர்வை தரும். முதல்ல பொருளாதாரத்தை கொடுக்கும். குடும்பத்தை பிரிஞ்சு படிச்சவங்க, குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்ந்தவங்க உண்டு.
ம்
இந்த லக்னத்திற்கு செவ்வாய் பலப்படணும். நீசம் பெறுவது ஒரு டீப்ரமோட் கொடுத்து அப்புறம் தான் மேன்மையை தரும்.
நானும் மேன்மை கொடுத்துரும்
கொடுத்துரும். அது அதுக்கு என்ன சொல்லுவோம்னா, வெளியூர் போயிருங்க, அது தந்தையை பிரிஞ்சிருங்க, சிறு வயசுல இருக்கும், நீங்க பிறந்த உடனே தந்தைக்கு ஒரு பின்னடைவை சந்திச்சா, ஒரு வறுமையை சந்திச்சா அப்படின்னு தான் கேட்கணும்.
ம் ம்
ஆமா, அப்படித்தான் அதை கேட்கணும். ஏன்னா இந்த லக்கணத்துக்கு செவ்வாய் நீச்சம் பெற்றாலும் அந்த லக்கணப்படி அது அஞ்சாம் இடத்துல போய் நீச்சமாகுது.
ம் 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 அருமை.
அந்த இடம் அவரை தூக்கி விட்டுரும். பூர்வீகத்தை அனுபவிக்க முடியாது, மாமனுக்கு சரியில்லை, தாத்தா ஒரு ஆள் சிறப்பு இல்லை, இப்படி போகும்.
ம்
இவரை ஒரு சோதனை கட்டத்தை கொடுத்தாலும் அஞ்சாம் இடத்துல போய் உட்கார்ந்தனால லேட்டானாலும் முன்னேற்றத்தை கொடுத்துரும். உட்கார்ந்த இடம் அஞ்சு,
ம் லேட்டானாலும் கண்டிப்பாக முன்னேறிடுவாங்க.
உட்கார்ந்த இடம் அஞ்சு.
சரிண்ணாச்சி. இப்போ செவ்வாய் நீச்சமாயிருச்சு. நீங்கள் சொன்ன இத்தனை பலன் நாங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அது பலப்படுத்தணும், இல்லை அது எங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்யணும்.
ம்
அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்?
ஆ இப்ப பாருங்க, பொதுவா வந்து இந்த செவ்வாய் நீச்சம் இது பலப்படுத்தணும் எல்லாரும் கேட்கறது அதுதான்.
ம் ம் ம்
ஏதாவது எனக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்கம்பாங்க. இது இயல்பான ஒண்ணு. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்க அவங்களுக்கு என்ன நாலேஜோ அதுபடி சொல்லுவாங்க.
ம் ம்
அவங்களுக்கு ஒரு திறமை இருக்கும், அதுபடி சொல்லுவாங்க. இப்போ என்னுடைய இது என்னன்னா, ரத்த தானம் செய்தல் அல்லது ரத்த தான முகாம் நடத்துதல்.
ம் ம்
நாங்கள் தான் ரத்த தானம் எல்லாரும் செய்ய முடியாது. அப்போ அதுக்கான முயற்சி செய்யலாம். ஒன்று, வசதியான உங்களுக்கு செவ்வாய் நீச்சம், எனக்கு வரையும் வரக்கூடாதுன்னா நிலம் தானம் செய்யலாம்.
ம்
ஒரு அரசுக்கு நிலம் கொடுக்கலாம், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வருது நிலம் வச்சுக்கோன்னு கொடுக்கலாம்.
ஆமாம், ஒரு அம்மா கூட இப்போ ரெண்டு வீடு கொடுத்தாங்கன்னு சொல்லி வந்துச்சு ஒரு டீச்சரு.
ம் ஆமாம், ஒரு அரசுக்கு கொடுக்கலாம், அல்லது ஸ்கூல் கிட்ட கொடுக்கலாம், கோயில் கொடுக்கலாம்.
ம்
நிலம் தானம்னு என்ன செய்யலாம் செய்யலாம். மருத்துவ உதவி செய்யலாம்.
ம் மருத்துவ உதவி.
என்ன செய்யலாம்? மருத்துவ உதவி செய்யலாம். மெடிக்கல் யாராவது எனக்கு முடியலை சர்ஜரி வர்றாங்க, அதுக்கு வந்து உதவி செய்யறதுக்கு இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
செவ்வாய் வந்து மின்சாரத்துக்குரியவர்.
ம் ம்
ஆலயங்களில் விளக்குகள் ஸ்பான்சர் பண்ணலாம்.
ம்
எலக்ட்ரிக்கல் நான் பொறுப்படுத்தி செய்கிறேன், எலக்ட்ரிக்கல் நான் பொறுப்படுத்தி இந்த கோயிலுக்கு நான் விளக்குகள், தீபம் எரியதுக்கு, அந்த விளக்கு எரியதுக்கு இந்த நெய் வாங்கி கொடுக்கறது மாதிரி விளக்கு எரியதுக்கும் இவங்க விளக்கு எலக்ட்ரிக்கல் இதுக்கான ஒரு ஸ்பான்சரும் இவங்க செய்யலாம்.
ம் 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 நிச்சயமா.
ஆமாம், அது வந்து இவங்களுக்கு நல்லது, அதில் த தடையே வராது.
ம்
இப்படி நீங்கள் ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா இந்த செவ்வாய் உங்களுக்கு என்ன செஞ்சுக்கிடும், பலப்பட்டுக்கிடும்.
நிச்சயமா நிச்சயம். இப்போ இந்த செவ்வாய் நீச்சமானவங்க செவ்வாய்க்கிழமை நல்ல காரியங்கள் பண்ணுறது அதெல்லாம் பண்ணலாமா, இல்லை அது பண்ணக்கூடாது, அவாய்ட் பண்ணிடணும்?
இல்லை, பொதுவாகவே நம்ம செவ்வாய் சனிங்கிறது நம்ம மங்களகாரகன், செவ்வாய் வந்து மங்களகாரகன்.
ம் ம்
இப்போ நான் செவ்வாய் நீச்சமானதுக்கு ஒரு பரிகாரம்னு சொன்னீங்க.
ம்
என்னுடைய ஒரு கஸ்டமருக்கு கடந்த மாதம் என்ன சொன்னேன் தெரியுமா?
ம்
குங்குமம் இருக்குல்ல, அது ஸ்பான்சர் பண்ண சொன்னேன்.
ம். ஆமா. அதுவும் செ செவ்வாய் அம்சம் தானே.
குங்குமம் வாங்கி கொடுங்க, அவங்க வர்றவங்களுக்கு கொடுங்க.
ம்.
அப்புறம் ஆஞ்சநேயர் உள்ள நாமம் போடுறதுக்கு உண்டான அதையும் வாங்கி கொடுங்க, செந்தூரம் அதுவும் வாங்கி கொடுங்க அப்படின்னு அதெல்லாம் சொல்லலாம்.
ம். ம். ம்.
அது சார்ந்த வகையில சொல்லணும்.
ம். ம்.
ஏன்னா ரத்த தானம் எல்லாரும் கொடுக்க முடியாது,
இல்ல உண்ம அதான், உண்ம அதான். சுகர் இருக்கவங்க தர முடியாது. மிச்சம் உடம்புல அவங்களுக்கு
தர முடியாது. அது நடத்துறவங்களுக்கு நம்ம போய் செய்யலாம்.
செவ்வாய் நீச்சமானவங்க செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டியதில்ல. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை.
பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நம்ம எதுவும் செய்யறதில்லை, ஊரோட ஒத்து போயிடணும். சரி நம்மளும் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை செஞ்சா என்னன்னு போகக்கூடாது, அவ்வளோதான்.
ம். நிச்சயம்.
இப்போ செவ்வாய் நீச்சம் அப்படின்னா செவ்வாய் மங்களகாரங்க, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணேன் சிம்பிளாக பண்ணேன், கல்யாணம் பண்ணேன் சிம்பிளாக பண்ணேன்னாலும் அது ரெமடி தான்.
ம். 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 அதெல்லாம் ஒரு பரிகாரம் தான்.
எளிய முறையில் கல்யாணம்.
ம். ம்.
என்ன கல்யாணம்?
எளிய முறையில கல்யாணம். ம்.
இப்படி அதுக்கு தகுந்த மாதிரி போய்க்கிறது.
நிச்சயமா நிச்சயம், நிச்சயமா.
இங்க என்ன மெயினா வந்து தலையில காயம்படாம பார்த்துக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
யாருக்காவது தலை காயம் பட்டுச்சு படுற பட்டவங்க இருக்காங்களா, தலையில சர்ஜரி பண்ணவங்க இருக்காங்களான்னா இந்த செவ்வாய்க்கு வரும். உறவுகளை பிரிஞ்சு பெரிய ஆளாயிருவாங்க.
நிச்சயமா நிச்சயம். அண்ணாச்சி, செவ்வாய் நீச்சம் எனக்கு, நான் முருகனை வழிபடலாமா? இந்த கேள்வி எல்லாத்துக்கும் வரும். ஏன்னா வடபழனி கோயில்ல செவ்வாயே இருக்காரு, செவ்வாயை போய் நான் நேரா வழிபடலாமா அப்படின்ற கேள்வி இருக்கும். இந்த செவ்வாய் நீச்சமானா செய்யலாமா அண்ணாச்சி?
இப்ப செவ்வாய் நீச்சம் பண்றவங்க ஐயப்பனை கும்பிட்டுக்கலாம், முருகனை கும்பிட்டுக்கலாம்.
ம்.
இந்த நவக்கிரகத்துல செவ்வாய் இருக்கும், பிரீத்தி பண்ணிக்கலாம். அது உங்க விருப்பம் தான்.
அதான் அண்ணாச்சி, செவ்வாய் தனிச்சே இருக்கு வடபழனி முருகன்.
ஆ
அங்க போய் செவ்வாயை கும்பிடாமே கொள்ள போயிருவாங்க. ஏன்னா செவ்வாய் நீச்சங்கம்பாங்க.
அதை மாதிரி அப்படிலாம் நம்ம பலப்படுத்தான பெரிய செவ்வாங்கிற வஸ்திரம் தானம் பண்ணலாம்.
ம். ம்.
செவ்வாங்கிறது சிவப்பு வஸ்திரம், அன்னதானத்துக்கு துவரம் வாங்கி கொடுக்கலாம்.
ம். ம்.
எவ்வளவோ ரெமடின்னு சொன்னா எவ்வளவோ செய்யலாம்.
ம்.
அது மனசு தான்.
ம்.
நான் சொல்ல புரியுதா? முருகன் செவ்வாய்க்கான கிரகம், முருகனை கும்பிட்டுக்கோங்க, அது தப்பே இல்லை.
ம்.
செவ்வாயின்னு ஒரு கிரகம் நவக்கிரகத்தில் இருக்கு, அதை போய் கூட வணங்கிக்கலாம்.
ம்.
அந்த வஸ்திரத்தை ஆரஞ்சு கலர் அந்த வஸ்திர தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து துவரம் பருப்பு தானம் கொடுக்கலாம்.
ம். ம். அதான் அதான் நினச்சி ஏன் கேட்டுக்கிட்டேன்னா இந்த டவுட் அவங்களுக்கு வந்துடும்.
அது சம்பந்தமான உணவுகளை கொடுக்கலாம்.
செவ்வாய் நீச்சம் ஆச்சுன்னா கும்பிட்டா அப்புறம் எனக்கு எதிர்மறையா வேலை செய்யுமோ, இல்லை எனக்கு அந்த கடவுள் பங்கம் பண்ணுவாரோ அப்படிலாம் நினப்பு வந்துடும்.
இல்லை அப்படி நினைச்சுக்கிட்டு கும்பிட்டீங்கன்னா எப்படி? நீங்க கும்பிட்டு வந்துடணும்.
சரி, எது பண்ணாலும் செவ்வாய் நீச்சமா இருந்தா ம்.
செவ்வாய் நீச்சமாச்சு, அதை பலப்படுத்தணும். செவ்வாய் பிரீத்தின்னே இருக்கு, செவ்வாய் பிரீத்தினே இருக்கு, அது கூட செஞ்சுக்கலாம்.
ம். ம்.
அது நான் கேட்டால் தான் சொல்லுவேன். என்னுடைய பரிகாரம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லுவேன்.
ஆமா, ஆமா.
கோவில்னு கேட்டால் இந்த கோயிலுக்கு போங்கம்பேன், நானாக எதுவும் சொல்றது இல்லை.
ம். ம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே ஆல்ரெடி எல்லாம் செஞ்சுட்டு தான் வராங்க. அப்புறம் நம்ம அங்கிட்டு இங்கிட்டு எங்கே போன நான் அங்கே போயிட்டு வந்து இங்கே போயிட்டு வந்தேங்கிறனால நமக்கு முன்னக்கூடிய ஒரு ஜோசியத்தை பார்த்து அவங்க சொன்ன பரிகாரத்தை செஞ்சிருப்பாங்க, நான் அதுவே போதும்ன்றவேன்.
ம்.
அந்த ஜோசியர் சொன்ன செஞ்சே இல்லை, அது போதும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்குவேன்.
ம். அது நீங்க எப்பயுமே சொல்லுவீங்க.
ஆமாம்,
நீங்க போற பரிகாரம்ங்கிறது உங்களுக்கு வேஸ்டே ஆகாது. அது என்னைக்கோ ஒரு நாள் பலன் தந்தே தீரும்.
எந் என்னைக்கும் பரிகாரம் செஞ்சது அவங்களுக்கு பலன் தரும், வீண் ஆகாது.
நீங்க.
வெயிட் பண்ணணும்.
ம்.
அது மாதிரி நான் சொல்றது சிம்பிளாக தான் சொல்லுவேன்.
ம்.
சிம்பிள் சிம்பிளான பரிகாரம் சொல்லுவேன். அது அவங்களுக்கு கூடிய மட்டும் நிறைய பேர் சக்ஸஸ்ம்பாங்க. கட்டத்துலையும் இருக்கணும்.
நம்ம அமைப்பு என்னன்னு பார்த்துக்கிட்டு அப்படி சொல்லிக்க முடியும்.
சரி அண்ணாச்சி. இந்த செவ்வாய் நீச்சத்துக்கும் செவ்வாய் தோஷத்துக்கும் எதுவும் சம்மந்தம் இருக்கா அண்ணாச்சி?
அதாவது செவ்வாய் தோஷங்கிறது ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல இருந்தால் செவ்வாய் தோஷம்னு அர்த்தம்.
ம் ம்
பார்த்துக்கோங்க. நீச்சத்துக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
இல்லை.
இது வந்து இந்த ரெண்டு நாலு ஏழு எட்டு கிடையாது இருந்தால் அது வந்து தோஷம், எதுக்கு சம்மந்தம் இல்லை.
ம் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆமாம், அது செவ்வாய் தோஷம்னா என்ன நினைச்சு, இந்த செவ்வாங்கிற காரகத்துவத்தில் ஒரு தடவை சகோதரனால வருத்தம், ஒரு தடவை இடம் வாங்கி பிரச்சனை, ஒரு திருமணத்தில் பிரச்சனை, இந்த செவ்வாயோட உறவுகளில் ஒரு மன வருத்தம் தரும், இவ்வளவுதான்.
நிச்சயமா. ம்
ஆனால் அதே நேரத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கெல்லாம் நிறைய சொத்து பத்துக்கள் இருக்கும் பார்த்துக்கோங்க.
ம் ம் ம்
ஒரு முறை ஒரு இழப்பு சார், மறுமுறை வளர்ச்சி, இவ்வளவுதான் சார்.
இல்லை, அது
தோஷங்கள் யோகங்களை தரும், யோகங்கள் தோஷங்களையும் தரும், ரெண்டும் கலந்து. ஒரு விசைக்கு எந்த ஒரு விசைக்கும் எதிர் விஷயம் உண்டு, இவ்வளவுதான்.
எதிர் விஷயம். நிச்சயமா அண்ணாச்சி. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. உங்க பொன்னான நேரத்தை செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு செவ்வாய் நீச்சத்தை பத்தி இவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இப்ப ஜாதகக்கார்ட்ட போறப்ப நம்ம நேரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் போறாங்க ஜாதகம் பார்க்கறதுக்கு. அந்த அளவுக்கு நம்ம எஜுகேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்காகவே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சுகமே சொல்லு.